தொடர்ச்சியாக தமிழகம் மிகப்பெரிய சிக்கல்ல இருந்தது. பலவேறு அந்நிய அந்நியம் நான் சொல்றது வந்து தமிழகத்துக்கு வெளியில அப்படின்னு சொல்லலாம். அதற்கு பிறகு பிரிட்டிஷ்காரர்களுடைய ஆட்சியின் கீழே இருந்தது. அந்த காலகட்டத்திலேயே அஃபெக்ட் ஆகாம இருந்த ஒன்று
இல்லையே, பிரிட்டிஷ் காலகட்டத்திலையும் ஓரளவு அஃபெக்ட் ஆரம்பிச்சு. Because economics it's see it's not only politics or the political rulers, but it also economics.
ம் So in sense வந்து கண்டினியூஸா சில நூற்றாண்டுகளாகவே சொல்லலாமா?
ஆனா தமிழகத்துல சில நூற்றாண்டுகள் பெரிய தாக்கம் இல்லைன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும்.
ம்
மற்ற மாநிலங்களை ஒப்பிடுகையிலே
ம்
அந்நிய தாக்குதல் பெரிய அதிகம் இல்லை. There's a Christianity வந்தது. எந்த ஒரு மாற்றமுமே இன்னைக்கு நான் மீட்டிங்ல கூட பேசினேன், ஒரு கொடியின் கீழே தான் ஒரு மதமோ ஒரு சம்பிரதாயமோ வளருது, நம்ம சம்பிரதாயம் உட்பட.
ம்
ஆனா ராமானுஜர் மட்டும் அதற்கு இது கொடி அவருக்கு ரொம்ப பெரிய ஹெல்ப்ஃபுல்லா இருந்தாலும் அவரால் வளர்க்க முடிந்தது. ஆனா சைவம், வைணவமும் பல காலங்கள்ல கிறித்துவம், இஸ்லாம் எல்லாமே ஒரு கொடியின் கீழே தான் வளர்ந்தது. ஸோ இவைகள்லாம் வந்திருக்கும் போது கூட, ஆனா இந்த சம்பிரதாயத்தை இந்த எழுபத்தி நான்கு அந்த மீட்டிங்லேயே நான் பேசினேன். ஏன் கோவிலே மூடி இருந்து இருந்த போது கூட சம்பிரதாயத்தை காப்பாற்றியவர்கள் இந்த ஆச்சாரிய புருஷர்கள்.
ம்.